இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும் போது கோவைக்கு நிறைய திட்டங்கள் கிடைக்கும். கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் பேச்சு. பல்லடம் அருகே அருள்புரத்தில் கிழக்கு ஒன்றிய திமுக அலுவலகத்தில் திமுக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் சோமசுந்தரம் தலைமை வகித்தார். இக்கூட்டத்தில் கோவை மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் பேசுகையில், கோவை மக்களவை தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட்ட என்னை அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமென்று திமுக தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான ஸ்டாலின் விடுத்த கட்டளையை ஏற்று கடும் கோடை வெயிலையும் பாராமல் உழைத்துள்ளீர்கள். உங்களது உழைப்பு வீண் போகாது. முதல்வர் முடோட் கடோட் ஸ்டாலின் தலைமையிலான பொற்கால ஆட்சி சாதனை திட்டங்கள் மக்களிடையே மகத்தான வரவேற்பை பெற்றுள்ளதை வாக்கு கேட்டு நான் சென்ற இடமெல்லாம் கண்டேன். முதலில் கோவை தொகுதியில் பல்லடம், சூலூர் சட்டமன்ற தொகுதிகள்தான் பின்னடைவு என்று கூறி என்னை பயப்படுத்தினர். ஆனால் இத்தொகுதிகளில் நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போதுதான் இவ்விரண்டு தொகுதிகளும் தான் உதயசூரியனுக்கு அதிக வாக்குகளை பெற்றுத் தரும் என்பதை உணர்ந்தேன். அவ்வாறே ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கையில் அபார வெற்றி அமையும் என்று நம்புகிறேன். மத்தியில் இந்தியா கூட்டணி தலைமையில் ஆட்சி அமையும் போது கோவை தொகுதிக்கு தேவையான திட்டங்கள் அனைத்தும் கிடைக்கும். டோட் எனக்காக உழைத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம் என்றார். பல்லடம் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் என் டோட் சோமசுந்தரம் பேசுகையில், கிழக்கு ஒன்றிய திமுக பகுதியில் அதிக வாக்குகள் பெற்று தரும் கிளைக்கு முதல் பரிசாக ரூபாய் இருபத்தைந்து ஆயிரம், இரண்டாம் பரிசாக ரூபாய் பதினைந்து ஆயிரம், மூன்றாம் பரிசாக ரூபாய் பத்து ஆயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றார். இந்நிகழ்வில் மாவட்ட பிரதிநிதிகள் சின்னப்பன், அறுபத்தி மூன்று வேலம்பாளையம் நடராஜ், பல்லடம் ஒன்றிய குழு தலைவர் தேன்மொழி, தியாகராஜன், செயற்குழு உறுப்பினர்கள் முத்துக்குமார், ரவிதண்டபாணி, தேவராஜ், ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் முத்துக்குமார், வார்டு உறுப்பினர்கள் கதிரேசன், ருப்பணி வீரப்பன், கிழக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் கௌதம், சமூக வலைதளம் கோகுல், கார்த்திக் ராஜா, கிளை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ரெண்டே ரெண்டு பஞ்சாயத்து தலைவர் இல்லை. ஆறுமுத்தாம்பாளையம் பஞ்சாயத்து எடுத்தாலும் சரி, வேலம்பாளையம் பஞ்சாயத்து எடுத்தாலும் சரி, கணவிபாளையம் எடுத்தாலும் சரி, பூமலூர் எடுத்தாலும் சரி, அந்தந்த பஞ்சாயத்து தலைவர்கள் இருக்கிறார்கள். அந்த பஞ்சாயத்து தலைவர், வார்டு உறுப்பினர், vice president, chairman, vice chairman எல்லாரும் தங்களால் முடிந்த வரைக்கும் நீங்கள் வேலை செய்யுங்க. அதை நம்ம மறுக்க முடியாது. இந்த நேரத்தில் நம்முடைய வருங்கால எம்பி கண்டிப்பாக நூறு சதவீதம் வெற்றி பெறுவது உறுதி. அதிக வாக்குகளை பெறுவதுதான் என்பதுதான் கோடிட்டு காட்ட வேண்டும். யார் போட்டியிலே ஜெயிக்கிறோம் என்பதை பார்க்க வேண்டும். முதலில் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் பல்லடம் வீக் என்று. கோயம்புத்தூரில் இருக்கின்ற அத்தனை மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் பல்லடம் தான் வீக்கா இருக்கிறது, வீக்கா இருக்கிறது என்று. நாம் அதை சவாலாக எடுத்து தான் வேலை செய்திருக்கிறோம். அந்த பல்லடத்தில் தான் அதிக வாக்குகளை பெறுவோம் என்பதை இந்த நேரத்தில் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய சாதனையை நாம் சொல்லி இருக்கிறோம், நம்முடைய வேலையும் செய்திருக்கிறோம் என்பதை நாம் இப்பொழுது சொன்னால் நம்மளுடைய வேலையை தெரியாது. அப்பொழுது ஓட்டு வாங்கி கொடுத்து விட்டு தான் அவர்களோட பேச வேண்டும். அந்தந்த மாவட்ட செயலாளர், கோவை மாவட்டத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் கூப்பிட்டு சொல்ல வேண்டும். அப்படி செய்வது செய்திருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஒவ்வொரு பகுதியாக நான் வந்த பொழுதும் கூட, ஓட்டு எண்ணுகின்ற பொழுதும் கூட ஒரு கள நிலவரம் நன்றாக தெரிந்தது. எப்பொழுதுமே கள நிலவரம் எந்த ஒரு பூத்திலே நாம் இருக்கிறோமோ, எந்த இடத்தில் ஒரு கள நிலவரம் கண்டுபிடிக்க வேண்டுமானால் எந்த இடத்தில் நாம்
உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த தேர்தல் நடந்த தேர்தல் ஒரு சிறப்பு வாய்ந்த தேர்தல். நீண்ட காலத்திற்கு பிறகு உதயசூரியன் சின்னம் களம் கண்ட தேர்தல். அந்த விதத்திலே மக்களுக்கு மிகவும் சந்தோஷம். முதற்கண் அந்த வாய்ப்பை வழங்கிய தளபதி அவர்களுக்கு முதலிலே நாம் பெரும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்ள வேண்டும். அதே போல தலைவர் பெரு அவைத்தலைவர் சொன்னது போல இங்கே நமக்கென்று ஒரு எம்பி கிடைத்தும் நீண்ட நெடிய வருடங்கள் ஆகிவிட்டது. எம்பி கிடைத்து தொண்ணூத்தி ஆறில ஆமா மறைந்த அண்ணன் மு ராமநாதன் அவர்கள் இங்கே எம்பியா இருந்தது. அதற்கு பிறகு பார்த்தா இந்த தொகுதியில நம்ம கூட்டணிக்கு கொடுத்தோம். கூட்டணி நாம கூட்டணியில இருந்து வெற்றி பெற செய்தாலும் அவர்கள் மாற்று கட்சி தான். அதனால அந்த உரிமை நம்ம கட்சியில இருக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்காது. அதனால அந்த ஏக்கத்தை தீர்க்கும் வகையில அதுவும் பாரதிய ஜனதா கட்சி வந்து தேவையில்லாத பிரச்சாரங்களை செய்து நேர்காணல் அப்பவே நம்ம முதலமைச்சர் சொன்னார், அண்ணாமலை நிற்கிறார் அண்ணாமலை நிற்கிறார் என்று சொன்னார்களே அப்படிங்கும்போது நாங்களாம் எந்திரிச்சு பேசணும். அண்ணாமலை நின்னாலும் உதயசூரியன் நின்றுச்சுன்னா ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறும் இந்த தொகுதி அப்படின்னு. அதனால்தான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால்தான் இந்த தொகுதியை கூட்டணியிலிருந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நமக்கு என்று எடுத்துக்கொண்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர்களுக்கு திண்டுக்கல் தொகுதியை கொடுத்தார்கள். திண்டுக்கல் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். மாண்புமிகு அண்ணன் ஐ பெரியசாமி அவர்கள் அழகாக வெற்றியை தேடி கொடுத்து கொண்டு விட்டார். இங்கே பொறுத்த வரைக்கும் அவர்கள் வெறும் வாயிலேயே நம்ம எல்லாத்தையும் மிரட்டி விட்டார்கள். ஆரம்பத்துல நாங்க தான் நாம தான் அமைப்பு, அமைப்பே கிடையாது. திமுக அதை விட்டா அதிமுக, இந்த ரெண்டு கட்சியை தவிர தொகுதிக்குள்ள ஒரு கிராமத்திலிருந்து மாநகராட்சி வரைக்கும் கிளை தொண்டர்கள் இருக்கக்கூடிய அமைப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் சிறப்பு. அதே போல இப்ப நம்ம ஆளுங்கட்சியா இருக்கிறோம், நமக்கு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை. இந்த இயக்கத்தை எல்லாம் போக்கும் வகையில் தான் இன்னைக்கு எம்பிக்கு வந்து வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. கோயம்புத்தூர் பத்தி தினசரி ஒரு மூன்று நான்கு தடவை முதலமைச்சர் வந்து நமது பொறுப்பு அமைச்சர் டி ஆர் பி ராஜா இடத்திலும் சரி எல்லா இடத்திலும் எங்கிட்ட ரெண்டு தடவை லைனுக்கு வந்தாங்க, கேட்டுட்டே இருப்பார். நாங்க தேர்தல் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் சொன்னார், நீங்க அதிக வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு தான் சொன்னார். கோயம்புத்தூர் அவர் மனசுல நீங்காத இடம் பெற்று விட்டது. அதே மாதிரி கண்டிப்பாக நாம் இந்த தொகுதியை வெல்வோம், அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
அதற்கு பிறகு முதலமைச்சர்கிட்ட சொல்லி, நம்ம ஆளுங்கட்சி ஸ்டேட்லயும் நம்ம ஆளுங்கட்சி, அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை, நல்ல திட்டங்களை வாங்கலாம். காலத்துக்கும் அழியாதவாறு பல திட்டங்களை, அதாவது ரோடு போடுறது, ஒரு டிரைனேஜ் கட்டுறதெல்லாம் வந்து நடந்துகிட்டே இருக்கும், உள்ளாட்சிகள் பார்த்துக் கொள்வார்கள். காலத்துக்கும் அழியாத திட்டங்களை கொண்டு வருவதுதான் ஒரு பிரதிநிதியோட வேலை. அது வந்து எல்லாருடைய ஒத்துழைப்போடு அது நடக்கும் இந்த இடத்துல. அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டா, மேல இந்திய கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பலமாகிக் கொண்டே போகிறது. தொகுதியில் மக்கள் ஆண்டவன் புண்ணியத்தில் எல்லா மக்களுடைய அந்த வாக்களிப்புனால மேல இந்திய கூட்டணி வந்துச்சுன்னா நம் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பா நம்ம கோயம்புத்தூருக்கு நன்கு மிகப்பெரிய பெரிய திட்டங்கள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதை நாம் எல்லாம் சேர்ந்து இந்த தொகுதிக்கு பெற்று தந்து பல சிறப்புகளை சேர்ப்போம். இதே போல தலைவர் அவர்கள் இங்கே நல்ல குறிப்பா பாத்தீங்கன்னா மகளிர் திட்டங்கள்லாம் நிறைய கொடுத்துருக்காரு. பஸ் பயணம், இந்த ஆயிரம் ரூபாய் திட்டமெல்லாம் போகும் இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பிரச்சாரத்துக்கு போகும்போது பெண்கள் ஓடோடி வந்து ஒரு வரவேற்பை கொடுத்தார்கள். இதை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். வரக்கூடிய இன்னும் நாலஞ்சு மாசத்துல உள்ளாட்சி தேர்தல், அது முடிந்தோடனே சட்டமன்ற தேர்தல். இதே ஜோர்ல நம்ம மீண்டும் அதையெல்லாம் வெற்றிகரமாக முடித்து நமக்கென்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நமக்கென்று ஒரு அமைச்சர் கண்டிப்பாக இந்த பகுதிக்கு வேண்டும். இதையெல்லாம் சொல்லி உங்கள் உழைப்பு இந்த வெயில்ல, கடுமையான வெயில்ல நீங்கள் எல்லோரும் இங்கே உதயசூரியனுக்கு உழைத்ததற்கு உங்களுக்கெல்லாம் முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மிகப்பெரிய உழைப்பு. ஒன்றிய செயலாளர் சொன்னது மாதிரி பல்லடம் இப்படி, பல்லடம் அப்படி, சூலூர் பயமுறுத்திட்டாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூருக்குள்ள பல்லடம் ஒண்ணுமே இல்லைங்க, வீக்குங்க, அப்படி எப்படிங்க. ஆனா வந்து பார்த்தா பல்லடம் சிறப்பாக இருக்கிறது. அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. உங்கள் களப்பணி சிறந்த களப்பணி, அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நன்றாக இருந்தது. நகரமாகட்டும் ஒன்றியங்களாகட்டும் எல்லாம் நல்லா இருந்தது. குமாரெல்லாம் வந்து அவ்வளவு உழைப்பு இந்த பகுதிக்குள்ள, இந்த தொகுதிக்குள்ள.